This video sponsored by BuyMote mobile app. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இன்றைக்கான வீடியோவில் வந்து டென்த்து புக்கிலேருந்து ஏழாவது இயலில் சிற்றக்கல் ஒளி என்ற பாடத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஞானப்பிரகாசம் என்றவர் வந்து சரபையர் என்ற முதியவர் ஒருவர் என்னுடைய பெயரை மாற்றி சிவஞானி என்றே அழைத்தார். பின்னாளில் அவர் எனக்கிட்ட அழைத்த சிவஞானி என்னும் பெயரே சிறு திருத்தத்துடன் சிவஞானம் என்று நிலை பெற்றது. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் சிறப்புடைய ஆண்டாக கருதப்படுகிறது. அந்த ஆண்டில்தான் காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்ற அறப்போர் முறையை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டை தனித்து நோக்கினாலும் வரலாற்று சிறப்புக்குரிய நிகழ்வுகள் பல அவ்வாண்டில் நடைபெற்றன. வ உ சிதம்பரனார் ஆங்கிலேயருக்கு எதிரான சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். இத்தகைய சிறப்புகளை உடைய ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சென்னை ஆயிரம் விளக்கு வட்டம் சால்வன்குப்பம் என்னும் இடத்தில் நான் பிறந்தேன். தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கை ஒன்றை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடையே வழங்கியதற்காக நான் சிறையிலிடப்பட்டேன். அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஒன்பதாம் மாதம் முப்பதாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க புனித நாளாகும். அன்றுதான் இந்தியாவை விட்டு வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் கூடிய அகில இந்திய பேராய கட்சி ஒரு மனதாக நிறைவேற்றியது. தேசம் முழுவதுமே அன்று புத்துயிர் பெற்றது. நாடெங்கும் தலைவர்கள் கைதான நிலையில் நானும் ஆகஸ்ட் பதிமூணாம் நாள் வேலூர் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டேன். காமராசர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் உட்பட தென்னகத்தின் முன்னணி தலைவர்கள் பலரை அங்கு நான் கண்டேன். சில நாட்களுக்கு பின் அங்கிருந்து அமராவதி சிறைக்கு மாற்றினர். சிறைச்சாலையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தின் மேற்கூரை துத்தநாக தகடுத்தால் வேயப்பட்டிருந்தது. கோடை காலத்தில் நூற்றி இருபது பாகை அளவில் வெயில் காயக்கூடிய பகுதியில் மின்சார வசதி கூட இல்லாமல் எங்களுடைய நிலை மிகவும் இரக்கத்தக்கதாக இருந்தது.
நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்குக் காரணம் உண்டு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவனல்ல. ஆயினும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டின் கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்குப் பயன்படக்கூடிய ஓர் இலக்கியம் தமிழில் உண்டென்றால் அது சிலப்பதிகாரத்தைத் தவிர வேறொன்றுமில்லை உறுதியாகக் கூறுவேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொதுச் சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டியெங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினேன். சிலம்புச் செல்வன் ம. பொ. சி. ம. பொ. சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் வரலாற்று நூலிலிருந்து இக்கட்டுரை தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. சிலம்புச் செல்வர் என்று போற்றப்படும் ம. பொ. சிவஞானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு விடுதலைப் போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை சட்டமன்ற மேலவைத் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். தமிழக அரசுக் கழகத்தை தொடங்கியவர். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் இவருடைய நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சாகித்திய அகாதமி விருது பெற்றார். தமிழக அரசு திருத்தணியிலும், சென்னை தியாகராய நகரிலும் இவருக்கு சிலை அமைத்துள்ளது.